இங்கிலாந்து மண்ணில் அடுத்தடுத்து இரண்டு டெஸ்டுகளில் சதம் அடித்த இரண்டாவது இந்திய கேப்டன் என்ற பெருமையை shubman Gill பெற்றுள்ளார். ரோஹித் சர்மா ஓய்வுக்குப் பிறகு இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனாக பொறுப்பேற்ற shubman Gill முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் அடுத்தடுத்து சதம் அடித்து அசத்தியுள்ளார். இதற்கு முன்பாக இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனாக இருந்த முகமது அசாருதீன் இங்கிலாந்து மண்ணில் அடுத்தடுத்து இரண்டு டெஸ்டுகளில் சதம் அடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சேன நாடுகளுடன் இதற்கு முன் விளையாடிய இருபத்தி ஒன்பது இன்னிங்ஸில் ஒரு சதம் கூட அடிக்காத shubman Gill கேப்டனாக இருந்து தற்போது விளையாடிய மூன்று இன்னிங்ஸில் இரண்டு சதங்களை விளாசி பாராட்டு மழையில் நனைந்து வருகிறார். டெஸ்ட் கேப்டன் பொறுப்பேற்ற பின் முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் சதம் விளாசிய நான்காவது இந்திய கேப்டன் என்ற பெருமையையும் shubman Gill பெற்றுள்ளார். இதற்கு முன் விஜய் ஹசாரே, சுனில் கவாஸ்கர், விராட் கோலி ஆகியோர் இந்த சாதனையை படைத்துள்ளனர்.